நெஞ்செல்லாம் திக்கு திக்குன்னு இருக்குமா, உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. என் ஹார்ட் பீட் எனக்கே கேட்குது.
RCB வந்து ஜெயிக்கணும்னா ஒன்னே ஒன்று சிம்பிள் வாட்டர் பண்ணணும். எல்லாம் வாயை மூடிட்டு சும்மா இருந்தாலே போதும் ஜெயிச்சிருவீங்க. வாயை விட்டு வம்புழுத்து எல்லாரோட வன்மத்தையும் வாங்கி கொட்டிக்கிறனால தான் நீங்க ஜெயிக்கவே மாட்டேங்கிறீங்க. சாத்திரி கம்முன்னு இருங்க, நீங்க தான் ஜெயிப்பீங்க. எல்லாரோட ஆதரவு உங்களுக்கு தான் இருக்கு.
இப்போ நான் திருப்பி கொடுக்க வேண்டிய தண்டனை.
இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு. அதனாலே நீ உன்னை திருத்திக் கொள்.
இனி ஜெயிக்கிறதும் தோக்கறதும் உன் கையில தான்டா இருக்கு. ஜெயிச்சிடுறா, உன்னை நம்பி இருக்கோண்டா, ஜெயிச்சிடுறா.
பிகிலே, கப்பு முக்கியம் பிகிலே.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா?
ஏன்னு ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
What bro? ஏன் bro? Why bro? It's wrong bro.
அசல் கண்ணு ஆம்பளை என்ற சுடு. இத பாரு, முடிஞ்சா என்ன கொன்னுரு, இல்லைன்னு வச்சுக்க நான் உன்னை கொன்றுவேன்.
என்னமோ சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டின்னு
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு தேவையானது.
ஐயோ, இனி வயசுக்கு வந்தா என்ன, வரல என்ன, என்ன எல்லாமே போச்சு.
And after 18 years, it is the RCB who win their first ever title. He can breathe a sigh of belief, relief, and there's disbelief.
அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால்.
என்னங்க சிவாஜி இப்படி ஆயிப்போச்சு? படுபாவி பசங்க எல்லாருமா சேர்ந்து உங்களை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துட்டாங்களே. இப்போ என்ன பண்ண போறீங்க?
டேய் தகப்பா, இது நியாயமா? உனக்கு அடுக்குமாடா? என் தலையில கள்ளத்துக்கு போட்டு
நாம என்னப்பா செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
தேங்க்ஸ்டா. டேய்,
நாங்களும் சீவோம்ல, சீப்பும் வச்சிருக்கோம். நாங்களும் சீவிட்டு களைச்சு விட்டுருவோம்.
இதெல்லாம் உனக்கு தேவையா? லியோவா பார்க்கணும், லியோவா பார்க்கணும், லியோவா பார்க்கணும். நீதானே கேட்ட.
எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க.